Hi friends, Tamil cricket Rasigan சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது cricket திருவிழாவான ஐபிஎல் ஐ உங்க மொபைல்ல எப்படி ஃப்ரீயா பாக்குறதுன்னு தான். அதுவும் ஜியோ, ஏர்டெல், விஐ யூசர்ஸ்க்கு சூப்பர் நியூஸ் காத்திருக்கு. இந்த ஐபிஎல் சீசன் cricket ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருக்க போகிறது. வாங்க, இந்த வீடியோவுக்குள்ள போலாம். 2025 ஐபிஎல் மேட்ச் மார்ச் 22ல இருந்து ஆரம்பிக்க போகுது. கிட்டத்தட்ட 90 நாட்கள், அதாவது 3 மாதங்களுக்கு இந்த cricket திருவிழா நடக்க போகுது. மொத்தம் 10 டீம்ஸ் விளையாட போறாங்க. இந்த மேட்சை உங்க மொபைல்ல ஃப்ரீயா பாக்குறதுக்கான வழிகளை பார்க்கலாம். ஜியோ சிம் யூஸ் பண்றவங்க 299 பைசாக்கு ரீசார்ஜ் பண்ணா ஜியோ சினிமா ஆப்ல ஃப்ரீயா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க புது ஜியோ சிம் வாங்கினாலும் இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். ஜியோ சினிமாவுல நீங்க எந்த மொழியிலும் இந்த மேட்சை பார்த்து மகிழலாம். மேலும் ஹைலைட்ஸ், ரீப்ளேஸ் போன்ற வசதிகளும் இருக்கு. ஏர்டெல் யூஸ் பண்றவங்க டிஸ்னி ஹாட்ஸ்டார் வச்சிருந்தா பார்க்கலாம். ஏன்னா டிஸ்னி ஹாட்ஸ்டாரும் ஜியோ சினிமாவும் சேர்ந்து தான் இப்போ ஜியோ ஹாட்ஸ்டார் வந்திருக்கு. ஏர்டெல் யூசர்கள் தங்களிடம் உள்ள டிஸ்னி ஹாட்ஸ்டார் சந்தாவை பயன்படுத்தி ஐபிஎல் போட்டியை பார்க்கலாம். மேலும் ஏர்டெல் நிறுவனம் சில ரீசார்ஜ் திட்டங்களில் டிஸ்னி ஹாட்ஸ்டார் சந்தாவையும் வழங்குகிறது. வோடபோன் ஐடியா யூஸ் பண்றவங்க 469 பைசா, 994 பைசா, 3699 பைசால ஏதாவது ஒரு பிளான் யூஸ் பண்ணா ஃப்ரீயா பார்க்கலாம். இந்த பிளான்கள்ல உங்களுக்கு டேட்டா, கால்ஸ்னு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஜியோ ஹாட்ஸ்டார் ஆப் மூலியமா நீங்க ஐபிஎல் மேட்சை லைவா பார்க்கலாம். இந்த மேட்ச் இந்தியாவுல 13 சிட்டிஸ்ல நடக்க போகுது. ஒவ்வொரு சிட்டியிலும் உள்ள ஸ்டேடியங்களும் பிரம்மாண்டமா ரெடியாகிட்டு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ், மும்பை இந்தியன்ஸ், ஆர்சிபி உட்பட 10 டீம்ஸ் இந்த தடவை கோப்பைக்காக மோத போறாங்க. இந்த தடவை எந்த டீம் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த வீரர் அதிக ரன்கள் எடுப்பார்? எந்த பவுலர் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்துவார்? உங்க கணிப்புகளை கமெண்ட்ல சொல்லுங்க.